بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபத்து தஃபாசீர் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை, தஃப்சீர்களை, இலக்கியங்களை, அதன் வசனங்களின் பயன்களை, அகராதி பொருளை, இன்னும் இறங்கிய காரணங்களை, இவ்வாறு பல விஷயங்களை நாம் படித்து வருகிறோம். அதன் தொடரிலே அல்ஹம்துலில்லா 110 ஆயத்துகளை முடித்து 111வது ஆயத்திலிருந்து 115வது ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய பாடம் 146. பலா மன் அஸ்லம வஜிஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் என்பதாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். 146வது பாடத்தில் இதற்கு நாம் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். வழக்கமாக ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் ஒரு தலைப்பை கொடுப்பது வழக்கம். ஆயத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த விளக்கங்களோடு தொடர்புடைய சில தலைப்புகளை நாம் கொடுப்போம். அந்த வரிசையிலே இதற்கும் நாம் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறோம். அதாவது சீமானுக்கு சிறந்ததை முற்படுத்துங்கள், அல்லாவிற்கு சிறந்ததை முற்படுத்துங்கள். சீமான் அல்லாஹ் ஒருவன் தான் சீமான், எந்த தேவையும் இல்லாதவன். அல்லாஹு சமத், எந்த தேவையும் இல்லாத, பேனியாஸ் என்பதாக உருதுல சொல்லுவாங்க. பேனியாஸ் தேவையற்றவன், எந்த தேவையும் இல்லாதவன். அப்ப அந்த சீமானுக்கு எதை முற்படுத்தணும்? முன்னால் இருக்கும் நபருக்கு ஏற்ப என்ன செய்வோம்? முற்படுத்துவது வழக்கம். உயர்ந்தவன், உன்னதமானவன், ஒப்பு இல்லாதவன், ஒப்பீடு செய்ய முடியாதவன், ஒப்பீடு யாரையும் செய்ய முடியாது அவனோட. லம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் இன்னல்லாஹ ஜமீலுன்.
அதே மாதிரி அல்லாஹ் அழகானவன், அழகானதையே அவன் ஏற்றுக்கொள்கிறான். இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் மிக மிக சிறந்தவன், சிறந்ததையே ஏற்றுக்கொள்கிறான். அதனால்தான் அவனுக்கு இபாதத்தை முற்படுத்தும் போது இஹ்லாஸா. வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வயுகீமு ஸலாத்த வயுத்து ஸகாத்த வதாலிக தீனுல் கையிமா. ஏவப்பட்டது எதுக்கு? வமா உமிரு, அவர்கள் ஏவப்படவில்லை, இல்லா லியஅபுதுல்லாஹ, அல்லாஹுவை வணங்குவதற்கே தவிர, முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுக்கு மட்டுமே, முஹ்லிஸீன் இஹ்லாசுடையவர்களாக, அப்பழுக்கற்றவர்களாக, மிக மிக தூய்மையானவர்களாக அவனை மட்டுமே வணங்க வேண்டும். உள்ளத்தில் அவன் மட்டுமே இருக்க வேண்டும். அவனுக்கு மட்டுமே சஜிதா செய்ய வேண்டும். அவனுக்கு மட்டுமே ருக்கு செய்ய வேண்டும். அதனால்தான் இமாம்கள் ருக்கு சுஜூத் விட விஷயத்துல ருக்குக்கு போறங்கிற நீயத்து இல்லாமல் போயிட்டாருன்னு சொன்னா வீணா போயிடும். இப்போ ருக்குலேருந்து சஜிதா எந்திரிக்கும் போது கூட அந்த விஷயத்துக்காக தான் எந்திரிக்கணும். சஜிதாக்கு போகும்போது சஜிதாக்கு செல்கிறேங்கிற நீயத்துல தான் சஜிதா செய்யணும். ருக்குல இருக்காரு, திடீர்னு ஏதாவது ஒரு பூச்சி வந்துச்சுன்னு எந்திரிச்சிட்டாரு. இப்போ ருக்குவை பரிபூர்ணப்படுத்தியவர் கிடையாது. திரும்ப ருக்குவுக்கு போய் பரிபூர்ணப்படுத்திட்டு வரணும். ஏன்னு சொன்னால் அல்லாஹு தஆலா குறை இல்லாதவன், குறை இல்லாமல் விரும்புகிறான். நிவர்த்தி செய்து கொள்வான். ஏன்னா மனிதன் குறை இல்லாமல் கொடுக்க முடியாது. மனிதனுடைய சக்தி, மனிதனுடைய ஆற்றல் எதையும் நிரப்பமாக நிறைஞ்சு, அதாவது பரிபூர்ணமாக செய்து கொடுப்பதற்கு மனிதன் தகுதி இல்லாதவன். ஆனால் மனதால் தூய்மையாக சுத்தமாக கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? அதை அழகுபடுத்தி எடுத்துக்கிறான். குல்ஹு அல்லாஹு அஹது சூரா தான் மனப்பாடம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஹாஃபிலாக வேண்டும் என்ற நியத்தில் முயற்சி செய்கிறார், துவா செய்கிறார், இரவு பகல் அதற்காக வேண்டி ஓடுகிறார், உழைக்கிறார். இப்பொழுது அவர் இறந்து விட்டால் கூட அல்லாஹ் அவரை ஹாஃபிலாக எழுப்பி விடுவார். அப்போ அவ்வளோ பெரிய சீமான் அவனும், அதுக்காக தான் சீமான் சொல்றோம். அதாவது நல்லதைத்தான் ஏற்றுக்கொள்வான், பரிபூர்ணமானதைத்தான் ஏற்றுக்கொள், நல்லதை ஏற்றுக்கொள்வான், பரிபூர்ணம்ங்கிறது கிடையாது. நான் பரிபூர்ணம் முடியவே முடியாதுன்ட்டோமே. அப்போ மனிதன் பரிபூர்ணமாக அல்லாட்ட கொடுக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்றான். அதனாலதான் ஈமானுடைய விஷயத்துல மட்டும் என்ன பரிபூர்ணம், யாரையும் இணை வைக்கக்கூடாது, யாரையும் கொண்டு வரக்கூடாது, உள்ளத்துல அல்லாஹ்வை தவிர யாரையும் கொண்டு வராமல் இருக்க முயற்சி செய்யணும். அதுதான் சீமானுக்கு அல்லாஹு தாலா சிறந்தவன், சிறந்ததையே ஏற்றுக்கொள்றான். இன்னல்லாஹ நல்ல அல்லாஹ் வந்து என்ன தூய்மையானவன், தூய்மையானதை ஏற்றுக்கொள்ளும். அதனால் அல்லாஹ்விடத்துல தூய்மையானதை கொண்டு முற்படுத்துறது தான் உண்மையான இறையச்சமாக இருக்கிறது, உண்மையான ஈமானாக இருக்கிறது. முழுமையாக இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃபம் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வஅன மினல் முஸ்லிமீன். தக்பீர் கட்டியவுடன் ஷாஃபியாக்கள் ஓதக்கூடிய சனாவாக இருக்கிறது. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வதபாரக அஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. ரெண்டையும் நல்லா கவனிங்க. முழுக்க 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 அல்லாஹ்விற்காக வேண்டியே சொந்தம் என்பதை நாம் அந்த சொற்களிலே சொல்லி காண்பிக்கின்றோம். சொற்களிலே சொல்லி காண்பிக்கின்றோம். என்னுடைய முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தம். இன்னி வஜ்ஜஹத்து இது மாதிரி வமமாத்தி இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி, அல்லாஹ்வுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. அவ்வாறு அந்த ரப்புக்காக வேண்டி மட்டும் எல்லாவற்றையும் கொண்டு கொடுக்கணும். அது இல்லைன்னு சொன்னா ஃபகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அவ்வாறு இல்லை என்றால் எவ்வாறு பரத்தப்பட்ட புழுதிகள் காற்றடித்தால் ஒன்றுமில்லாமல் காணா போய்விடுமோ அதே போன்று இவருடைய இபாதத்திலும் காணா போய்விடும். இஹ்லாஸ் இல்லாமல் செய்யப்பட்ட தொழுகையை கூட என்னது முகத்தில் தூக்கி எறியப்படும் என்பதாக வருகிறது. எனவே நாம் அல்லாவிற்காக வேண்டி சிறந்ததைத்தான் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆயத்துகளில் சொல்ல வருகிறார்கள். அதைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன் ஃபலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். பாருங்கள், ஆயத்திற்குள் செல்வோம், கிதாபை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ் ஐ பலா யதுகுலுல் ஜன்னத மன் இஸ்தஸ்லம வஹலஅ வஅக்லஸ நஃப்ஸஹு லில்லாஹ். பலா, அதாவது இந்த இடத்துல பலாவுடைய அர்த்தத்தை சொல்லும் போதும் அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடி அப்படின்னு சொன்னா, யூதர்கள் நசாராக்களை தவிர சொர்க்கத்தில் யாரும் நுழைய முடியாது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். யாரு? யூதர்கள் தங்களை சொல்லிக்கிறாங்க, நசாராக்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அல்லாஹு தஆலா பதில் சொன்னால், இதெல்லாம் அவர்களுடைய கற்பனைகள் என்பதாக சொல்லிவிட்டு நீங்க இருந்த ஆதாரங்களை கொண்டு வாங்க என்பதாக சொன்னான். சொன்னதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா சொல்ற வார்த்தை பலா, அதாவது விஷயம் அவ்வாறல்ல, நீங்க சொல்ற மாதிரி கிடையாது. நீங்க சொல்றீங்கல்ல நாங்க தான் சொர்க்கத்தில் நுழைவோம் என்பதாக யூதர்களும், நசாராக்கள் நாங்கள் தான் சொர்க்கம் நுழைவோம் என்பதாக நசாராக்களும் மார்தட்டி கொள்கிறீர்கள் அல்லவா, அவ்வாறு அல்ல, ஒருபோதும் நடக்காது. பலா, அவ்வாறு விஷயம் கிடையாது, நீங்களும் நுழைய முடியாது, நீங்களும் நுழைய முடியாது. மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லா, யார் நுழைவா? எவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரோ, எவர் தன்னை சரணாகதியாக்கி கொண்டாரோ, சரணடைந்தாரோ, வஜ்ஹஹு அவருடைய முகத்தை, லில்லா அல்லாவிற்காக வேண்டி ஆக்கி கொண்டாரோ. ஐ அதாவது பலா மாறாக, அதாவது நீங்க நுழைய முடியாது. எதுகுலுல் ஜன்னத்தை சொர்க்கத்தில் நுழைவார்கள். மன் இஸ்தஸ்லம எவன் தன்னை ஒப்படைத்து விட்டானோ அல்லாஹ்விடத்திலே, வ ஹலஅ இன்னும் தன்னை பணித்து விட்டானோ, பணிந்து விட்டானோ அல்லாஹ்வுக்கு முன்னாடி, வ அஹ்லஸ நஃப்ஸஹு லில்லா தன்னுடைய நஃப்ஸை அல்லாஹ்விற்காக வேண்டியே இஹ்லாஸாக மன தூய்மையாக ஒதுக்கி விட்டானோ அவன்தான் சொர்க்கத்தில் நுழைவான் என்பதாக சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றது என்ன? யார் சொர்க்கத்தில் நுழைவா அப்படின்னா, சொர்க்கத்தில் நுழைஞ்சி அதனுடைய நியாமத்துகளை அனுபவிக்கிறவன் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய முகத்தை அர்ப்பணித்தவனும் அதே போல் அல்லாஹ்வுடைய தீனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவனும், இபாதத்துல இஹ்லாஸோட செயல்படுறவன், அல்லாஹ்வுக்கு முன்னாடி தன்னை பணித்து கொள்றது. அசல இஸ்லாம்னா என்னன்னு சொன்னா, இஸ்லாம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹு தஆலா அஸ்லிம் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வஹுவல் ஹுது, தன்னை அப்படியே என்ன முழுமையா ஒப்படைச்சிருங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஒப்படைத்ததற்கு பின்பாகத்தான் அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய சோதனைகளை தன்னுடைய விஷயங்களை ஆரம்பிக்கிறான். அப்போ தன்னை முழுமையாக ஒப்படைச்சிடுறது, அல்லாஹ்விடத்துல முழுமையாக ஒப்படைப்பது. சரி, இந்த இடத்துல வஜ்ஹுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானே, வஜ்ஹஹு லில்லா என்பதாக சொல்றான். உடல்ல எவ்வளோ உறுப்புகள் இருக்குது, வஜ்ஹஹுன்னு சொல்லி முகத்தை மட்டும் அல்லாஹ் சொல்வதன் நோக்கம் என்ன? ஏன்னு சொன்னா உறுப்புகளில் ஒரு சிறந்த உறுப்பு தான் முகம், கண்ணியமான உறுப்பு, சிறப்பு மிக்க உறுப்புன்னு சொல்லலாம். அப்ப அதனால அதை என்ன செய்யறா சொல்றான். இப்போ எப்போ வந்து ஒரு மனிதன் தன்னுடைய முகத்தை பூமியில வைக்கிறானோ, எதுக்காக வேண்டி? சுஜூதுக்காக வைத்து விட்டால் எல்லா உறுப்புகளையும் வைத்தது போன்று ஆகிவிடும், எல்லா உறுப்புகளையும் வைத்தது போன்று ஆகிவிடும். அப்ப அதனால முழுமையாக அல்லாட்ட என்ன செய்யறது, தன்னை ஒப்படைச்சு விடுறது.
ஒரு விஷயத்துல கூட சொல்லுவாங்க கவிதையில, என்னது, நான் அப்படிப்பட்டவனை கொண்டு என்னுடைய முகத்தை நான் அவனை கொண்டு அதாவது அவனிடம் ஒப்படைத்து விட்டேன். எவனிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ, எது பூமி, அதனால் எனது பெரும் பெரும் பாறைகளை தன் மீது சுமக்குகிறது. பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய மலைகள் கடுமையான சுமை கொண்டதுதான். கடுமையான சுமைகளை கூட தாங்கி கொண்டு எந்த பூமி யாரிடம் ஒப்படைத்து அல்லாவிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ அந்த ரப்பிடம் என்னை நான் ஒப்படைத்து விட்டேன், என் முகத்தை நான் ஒப்படைத்து விட்டேன், இன்னும் என் முகத்தை நான் ஒப்படைத்து விட்டேன். அஸ்லம் து வஜிஹி லிமன் அஸ்லமத் லஹுல் முசுன், மேகங்கள் யாரிடம் தன்னை ஒப்படைத்து விட்டதோ, எதுக்கு தஹம்மல அத்பன் ஜலாலன், மதுரமான அந்த நீர் தேக்கங்களை கொண்டு சுமந்து கொண்டு வருகிறதே, அப்படிப்பட்ட ரப்பிடம் நான் என்னை ஒப்படைத்து விட்டேன். இஸ்தஸ்லம்து லி தாஅத்தி மன் இஸ்தஸ்லம லி தாஅத்திஹி அல் அர்து வல் முஸ்னு அஸ்லம்து வஜ்ஹி லிமன் அஸ்லமத் லஹுல் அர்து தஹம்மல சஹ்ரன் தஹம்மல சஹ்ரன் திகாலா வஅஸ்லமத் வஜ்ஹி லிமன் அஸ்லமத் லஹுல் முஸ்னு தஹம்மல அத்பன் ஜலாலா. அப்போ எவன் நான் அந்த ரப்பிடம் ஒப்படைத்து விட்டேன், எந்த ரப்பிடம் பூமி தன்னை ஒப்படைத்து பெரும் பெரும் பாறைகளை மலைகளை தன் மீது சுமந்து கொண்டிருக்கின்றதோ அதற்காக தன்னை ஒப்படைத்து விட்டதல்லவா பூமி அல்லாவிடம், அதே போல் நானும் என்னை ஒப்படைத்து விட்டேன். மழை, அதாவது நீர் தேக்கங்களையும் மழை பொழிய நீர்களையும் தன்னுள் சுமந்து வரக்கூடிய மேகம் எவ்வாறு தன்னை தன்னுடைய ரப்பிடம் ஒப்படைத்து விட்டதோ அதே போல் நானும் என்னுடைய வழிபாட்டிற்காக, நான் வழிபடுவதற்காக வேண்டி, வணங்குவதற்காக என்னிடம் என்னுடைய ரப்பிடம் நான் என்னை ஒப்படைத்து விட்டேன் என்பதாக ஹஜ்ரத் அம்ர் இப்னு நுஃபைல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லுவாங்க, இந்த கவிதையை. அப்ப இந்த இடத்துல அல்லாவிடம் முழுமையாக ஒப்படைத்து விடுதல், தன்னை முழுமையாக சரணாகதி ஆக்கி விடுவதற்கு சொல்லப்படும். அல்லாட்ட முழுசா என்ன செஞ்சிருது, ஒப்படைக்கு இந்த விஷயத்தை சொல்லப்படும். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். தன்னிடம் தன்னை என்ன செய்யணும், அல்லாவிடம் முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும். இந்த ஆயத்துல அதான் சொல்லப்படுது. அப்ப அல்லாஹ்வுக்காக வேண்டி அமலை தனியாக்கிறது, அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி வேறு யாரையும் அதில் இணை வைக்கிறது கிடையாது. பைன் ஹாஜூக ஃபகுல் அஸ்லம் து வஜ்ஹிய லில்லாஹி வ மனித்தபான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள அழைங்க, அவங்க ரொம்ப வாதம் வந்தாங்க, ரொம்ப வாதம் பண்றாங்கன்னு சொன்னா நீங்க சொல்லிடுங்க அஸ்லம் து வஜ்ஹிய லில்லா, அல்லாஹ்வுக்காக எங்களை நாங்கள் ஒப்படைச்சிட்டோம் என்று ஓப்பனா சொல்லிருங்க என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப தன்னை முழுமையா ஒப்படைத்து விடுறது, இஹ்லாஸா அல்லாஹ்வுக்காக ஆக்கி கொள்றது, இதுதான் சொல்றது. சரி, வஹுவ முஹ்சினுன் ஐ வஹுவ முஃமினுன் முசத்திகுன். வஹுவ அவன் முஃமினான நிலை, ஈமான் கொண்ட நிலையில. உபகாரினா என்ன? ஈமான் கொண்ட நிலையில், முசத்திகுன் உண்மைப்படுத்திய நிலையில், முத்தபிஉன் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றிய நிலையில். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். மூமின் முஹ்சின்னா யாரு? உண்மையான இஹ்சான், ஈமான் கொள்ளணும் அல்லாஹ் மேல, இன்னும் உண்மைப்படுத்தணும். அதே போல் நபியை முழுமையாக பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றும், அவர்கள் இறுதி தூதர் என்றும், அவர்களுக்கு பின்னால் நபி வரமாட்டார்கள் என்றும், இதுல எல்லாமே வந்துடும். காதியானிகளும் இதுல வெளியே போயிடுவாங்க, காதியானிகளும் இதில் வெளியேறி விடுவார்கள். ஏன்னா அவர்கள்ட்ட அந்த இஹ்சான் வஹுவ முஹ்சின் என்பது இல்லை, நபியை முழுமையாக அவர்கள் பின்பற்றவில்லை. அப்ப அதனால அவர்களும் இதில் போயிடுவாங்க. ஈமானை விட்டு வெளியேறி விடுவதற்கு ஒரு காரணம் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. முத்துபிஉன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்ற வேண்டும். சரி, இந்த இடத்துல முத்துபிஉன் ஃபீஹி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஒரு அமல் ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொன்னா ரெண்டு நிபந்தனை இருக்கணும், ஷர்த்துன்னு இருக்கணும். முதல் ஷர்த்து என்ன? ஐ யக்கூன ஹாலிசன் லில்லாஹி வஹ்தஹு, அல்லாஹ்வுக்காக மட்டும் அந்த அமல் இருக்கணும், அல்லாஹ்விற்காக மட்டும் அந்த அமல் ஆகியிருக்க வேண்டும், வேறு யாரையும் அதோடு இணை வைக்கக்கூடாது. மன் சல்லா யுராய் ஃபகத் அஷ்ரக், வமன் சாம யுராய் ஃபகத் அஷ்ரக், வமன் தசத்தக யுராய் ஃபகத் அஷ்ரக். அதனால் அதில் வேற யாரையும் இணைக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, யக்கூன சவாபன் முவாஃபிகன் லிஷரியா, ஷரியத்திற்கு தோதுவாக ஷரியத்தில் சொல்லப்பட்ட அமலாக இருக்கும். என் இஷ்டத்துக்கு சொல்றது இல்லை, நானாக என்னது சொல்றது கிடையாது. இன்னைக்கு அதுதான் அந்த காதியாண்டி விஷயத்துல அதுதான் என்னது, அல்லாவுக்காக செய்யறது கிடையாது. ஏன்னா செஞ்சா தான் மாறு செய்ய மாட்டானே. ரெண்டாவது முழுமை இல்லை, அரைகுறை தீன், அரையை விட குவார்டர் தீன் தான் அவங்கெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு என்னன்னு சொன்னா, அப்போ அவங்க மார்க்கமே கிடையாது, காஃபிர்னு சொல்லியாச்சு. அப்போ என்னது கான ஹாலிசன் வலம் யக்குன். அப்போ என்ன செய்யணும்? அப்போ ரெண்டுமே இருக்கணும். இன்னும் இஹ்லாஸா அல்லாவுக்காக செய்யணும், இன்னொன்று சொல்லப்பட்ட விஷயமா இருக்கணும். உன் இஷ்டத்துக்கு ஒன்று செஞ்சுட்டு நான் இஹ்லாஸா அல்லாவுக்காக செய்யணும்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அமில அமலன், நம்மள ஒருத்தர் அமல் செய்கிறாரு, லைஸ அலைஹி அம்ருனா, அது நம்முடைய விஷயத்துல உள்ளதாக இல்லைன்னு சொன்னா ஃபஹுவ ரத்துன், அது திருப்பி அவங்களுக்கே அது தூக்கி எறியப்பட்டுருன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இஹ்லாஸா இருக்கணும், இஸ்லா ஷரியத்துல சொல்லப்பட்ட அமலா இருக்கும். இது ரெண்டுமே இருந்தால்தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அப்போ அதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ரஹ்மான்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய அமலை செஞ்சாங்கன்னா அதை வந்து என்ன செய்யல, அல்லாஹ் அவங்களுக்கு கடமையாக்கலை, அவங்கள ஃபமா ரஅவுஹா ஹக்க ரிஆயத்தி, சரி எடுத்துக்கொண்டு ஒழுங்காக அதை நிறைவேற்றவும் இல்லை, அரைகுறையாக செய்தார்கள்.
இப்போ முதல் விஷயம், ஒரு விஷயம் வந்து இப்போ ஃபரதாக்கப்பட்டுன்னு சொன்னால் இஹ்லாஸா அதை பின்பற்றணும், இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே மாதிரி அதில் பின்பற்றுவதற்கு முறை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செய்தார்களோ அதே போன்று செய்ய வேண்டும். அந்த முறையை கடைபிடிக்க வேண்டும். அதுதான் அவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய. அது இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களுடைய அமல் நாம் சொன்ன மாதிரி ஃபகதிம்னா இலாமா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா, சூரத்துல் ஃபுர்கான்ல வர மாதிரி புழுதிகளாக பறந்துவிடும், எந்த பயனும் இருக்காது. சூரத்து நூர்ல அல்லாஹ் சொல்லும்போது வல்லதீன கஃபரு அமாலஹும் கசராபின் பிகிஅத்தின் யஹ்சபுஹு லம்ஆனு மான் ஹத்தா இதா ஜாஅஹு லம் யஜிதுஹு ஷைஆ. என்னது, காணல் நீரை போன்று பார்க்கறதுக்கு அமல் மாதிரி தெரியும், ஆனா எந்த பயனும் இருக்காது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுதான் அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்லி காமிக்கிற ரெண்டு விஷயங்கள் தெளிவாக இருக்கணும். ரெண்டு விஷயங்கள் தெளிவாக இருக்கணும்னு ஷரியத்துக்கு முவாஃபிக்கா இருக்கணும், அதே மாதிரி இஹ்லாஸா இருக்கணும். ரெண்டு விஷயம் இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இல்லைன்னா தூக்கி எறியப்பட்டுரும். ஏன்னா இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வை ஏமாத்துற மாதிரி, சப்பக்கட்டு கட்டுற மாதிரி. இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹு வ காதிஉஹும் வ இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்-நாஸ வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. முனாஃபிக்கீன்களுடைய அமலை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது முனாஃபிக்கீன்கள் அல்லாஹ்வை ஏமாத்துற மாதிரி அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. தொழுகையில நின்னா காமு குசாலா, சோம்பேறித்தனத்தோடு நிற்கிறாங்க. யுராஊன அன்-நாஸ், மக்களுக்கு காண்பிப்பதற்காக, வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. அப்போ மக்கள்கிட்ட காமிக்கணும்னு அமல் செய்யறாங்களே ஒழிய அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸா செய்யல. ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். அடுத்தவர்களுக்கு காமிக்கிற அமல் செஞ்சா அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஃபமன் கான யர்ஜு லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. இப்போ எவர் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த எண்ணம் வைத்திருக்கிறாரோ, அந்த ஆதரவில் இருக்கிறாரோ, அவர் தன் அமலை தூய்மையாக நல்ல அமலாக செய்யட்டும். அவருடைய அமலிலே இபாதத்திலே வேறு யாரையும் இணை வைக்க கூடாது என்பதை அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். இதைத்தான் அந்த ஆயத்துல சொல்லும்போது பலா மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினுன். இது போன்ற அமல் செய்யும் போது பலஹு அஜ்ருஹு இன்த ரப்பிஹி, அவருடைய ரப்பினிடத்துல உயர்ந்த சன்மானம் கூலி இருக்கிறது. வலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் மீது எந்தவித பயமும் இருக்காது. வலாஹும் யஹ்சனூன், நாளைக்கு மறுமையில எந்த கவலையும் இருக்காது, எந்த கவலையும். ஏன்னா அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்றான், அவங்களுடைய கூலியை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். அவங்கள பயத்தை விட்டும் அச்சத்தை விட்டும் நடுக்கத்தை விட்டும் பாதுகாப்பதும் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் ஆகிவிடுகிறது. அதனால அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்கள சாதாரணமா தாராளமா பாதுகாத்துக் கொள்றான். பல இடங்கள்ல அல்லாஹ்ல இந்த ஆயத்தை சொல்றான், வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் சொல்லி அல்லாஹ்ல பல இடங்கள்ல சொல்றான். இந்த விஷயத்தை பல இதுக்கு கீழே சொல்றான்.
ஏன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த, ஏன்னா மனிதன் பயத்திலும் திடுக்கத்திலும் இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. அப்ப அதனால அந்த ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக்கிறான். ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். இது வந்து எந்த பயமும் இல்லை, அவங்க எதை நினைத்தும் கவலைப்பட தேவையில்லை என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இது ரெண்டும் என்னது, அவர்களுக்கு முழு பாதுகாப்பை அளிப்பது போன்று இருக்கிறது. இது அல்லாஹ் பல இடங்கள்ல குர்ஆன்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஏறத்தாழ குர்ஆன்ல வலா ஹவுஃபுன் அலைஹிம் வஹும் யஹ்சனூன்ங்கிறது 14 இடங்கள்ல வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஏறத்தாழ 14 இடங்கள்ல வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் என்று, வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் 14 இடங்கள்ல வருது. அதில் குறிப்பாக சூரத்துல் பக்ரால மட்டும் 6 இடத்துல வருது. குல்னா ஹபித்து மின்ஹா ஜமியா ஃபைமா யஅத்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். சூரத்துல் பக்ரால மட்டும் எத்தனை இடத்துல வருது? 6 இடத்துல வருது. அப்போ இந்த வார்த்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்? 16 இடத்துல, 14 இடத்துல 14 டைம்ஸ் என்ன செஞ்சிருக்கான்? குர்ஆன்ல இந்த வார்த்தையை கொண்டு வந்திருக்கான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்திற்கு கீழே கொண்டு வந்திருக்கான். அப்போ இந்த இடத்துல என்னது, அமல்களில் தூய்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட சன்மானங்களை கொடுக்கிறான். பயமும் அச்சத்தையும் அவருடைய உள்ளங்களிலிருந்து போக்கி விடுகிறான் என்ற விஷயத்தை என்ன செய்யப்படுது, நமக்கு தெளிவாக சொல்லப்படுது. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யறது, எந்த பயமும் பயப்பட தேவையில்லை, எந்த அச்சமும் பட தேவையில்லை என்பது நமக்கு விளங்கப்படுது. அதாவது மௌத்தா போறமே, மௌத்து உன்னை ஆகிரத்தை நினைச்சு வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா, மறுமையில அவங்களுக்கு பயம் இருக்காது. எதை விட்டுட்டு போனாங்களோ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, விட்டுட்டு வந்ததை பற்றி கவலைப்பட தேவையில்லை, உலகத்தில் விட்டுட்டு வந்ததை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பிள்ளைகளாக இருக்கட்டும், சொத்து செல்வங்களாக இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ் அதை பத்திரமா பாதுகாப்பா எங்கே எப்படி செய்யணுமோ அதை செஞ்சிருவான். அவர் நல்லவராக இருந்தாங்கன்னா குழந்தைகளே அல்லாஹ் நல்ல முறையில் பொறுப்பேற்றுக் கொள்வான். வல்லாஹ் யத்தவல்ல சாலிஹூனுங்கிற மாதிரி. அதே மாதிரி மறுமை விஷயத்துல, மறுமையில எனது அவங்களுக்கு எந்த பயமும் தேவையில்லை. எல்லாரையும் விட்டு வந்துட்டோம், தனியாக இருக்கிறோமே, அதனால இந்த தனி இடத்துல வந்து மாட்டிக்கொண்டோமே என்ற அந்த பயமும் அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அங்கே அவருக்கு என்ன இருக்கு, அல்லாஹ் பொறுத்து பாதுகாப்பு இருக்குது. ரெண்டு விதமான பொறுப்பை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்றான். உலகத்துடைய பொறுப்பும் அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது, மறுமையுடைய பொறுப்பும் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அவர்களுக்கு ஏற்றுக்கொள்றான். எதை பற்றி அவரு கவலைப்பட தேவையில்லை. அதுதான் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லும்போது வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதாவது ஃபலஹு சவாபு அமலிஹி, அவருடைய அமலுக்குரிய சவாப் கூலி உண்டு அவருக்கு. வலா ஹவுஃபுன் அலைஹிம் ஃபில் ஆஹிரா, மறுமையில் என்ன செய்ய தேவையில்லை, அவர் எந்த கவலையும் அச்சமும் பட தேவையில்லை.
வலா யஅ்தரீஹிம், அவருக்கு எந்தவித விஷயங்களும் குறுக்கிடாது. ஹுஸ்னுன், எந்த கவலையும் குறுக்கிடாது. அவ் கதருன், எந்த விதமான பயம் அச்சமும் குறுக்கிடாது. பல்ஹும் ஃபி நஈமி முகீம், அதாவது அவர்கள் நிரந்தரமான அழகான இன்பத்திலே நியமத்துகளிலே அவர்கள் வாழ்வார்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே இதன் மூலம் யாருக்கு அல்லாஹு தஆலா உண்மையான சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான், அவர்களுடைய தன்மை எவ்வாறு இருக்கும், அவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கும், அவர்களுக்குத்தான் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி பயமும் அச்சமும் கவலையும் இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுக்கப்படும். அதற்கு மிக முக்கிய நிபந்தனை அவர்கள் அல்லாஹ்விடம் தன்னை ஒப்படைத்து விட வேண்டும். வஹுவ முஹ்சினுன், இஹ்சானான நிலையில அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே நாம் இந்த யூதர்கள், யகூதிகள், நசராக்கள், காஃபிர்களுடைய அந்த விஷயங்கள், அவங்களுடைய அந்த பேராசை, அவங்களுடைய அந்த கூற்று, கற்பனை கூற்றுக்கள் இது போன்று இல்லாமல் இன்னைக்கு நம்மளே நிறைய பேர் என்ன செய்றோம், நான் கரெக்டாக இருக்கிற விஷயத்துல, நான் இப்போ பொருளா நான் வந்து என்னுடைய மாமலாத்துல யாரையும் நான் ஏமாத்துனதில்லை, அதனால எனக்கு தொழுகணுங்கிற இந்த மாதிரி தொழுகணுங்கிற அவசியம் இல்லை, நான் உள்ளத்தால தொழுது கொள்கிறேன் என்பதெல்லாம் சொல்லக்கூடிய நம்முடைய மக்களே இருக்கிறார்கள். அதனால் பயப்பட வேண்டும், அச்சப்பட வேண்டும். நாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் உண்மையான கொள்கையை, அல்லாஹ்வின் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய எவ்வாறு நம்முடைய தொடர்பு இருக்க வேண்டும், அல்லாஹ்வோடு எவ்வாறு இபாதத் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் எவ்வாறு நாம் நெருங்க வேண்டும் என்ற விஷயங்களை மக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை உணரக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் தந்து அவனுடைய ஹிக்மத்தை விளங்கச் செய்து பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய நல் பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.